எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம் அடுத்தபடியா உங்களை பார்க்க வந்தப்பதான் நாங்க பார்த்தோம். உங்க மேல அவ்வளோ பாசம் ஜனங்களுக்கு.
karur சம்பவத்தை தொடர்ந்து தலைவர் விஜய்க்கு பெருகி வரும் தாய்மார்களின் ஆதரவு. தலைவர் விஜய் அவர்களின் karur தேர்தல் பரப்புரை துயரமான நிகழ்வை தொடர்ந்து ஆளும் கட்சி தமிழக வெற்றி கழகத்தின் மீது பல விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து முன்வைத்து வருகிறது. இந்த ஒற்றை நிகழ்வோடு தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பயணத்தை முடக்க வேண்டும் என்று பலரும் முயற்சித்து வருகின்றனர். ஆனால் மக்கள் தலைவர் விஜய்க்கு தான் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அதோடு karur சம்பவத்தை தொடர்ந்து தாய்மார்களின் ஆதரவு தலைவர் விஜய்க்கு மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தாயார் ஒருவர் தலைவர் விஜய்க்கு ஆறுதல் கூறும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
விஜய் தம்பி, மனசுல வேதனை உங்களுக்கு அதிகமா இருக்குது.
மனவேதனைப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாகுங்க. நீங்க தெளிவா இருந்தாதான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். எதுக்கும் பயப்படாதீங்க. எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம் அடுத்தபடியா உங்களை பார்க்க வந்த போதுதான் பார்த்தோம். உங்க மேல மக்களுக்கு அவ்வளவு பாசம். நீங்க எதுக்குமே மன உடைஞ்சு போகாதீங்க, தைரியமா இருங்க. மக்கள் நாங்கள் உங்க பக்கம் இருக்கோம் என்று karur துயர சம்பவத்தால் மனமுடைந்து போயிருக்கும் தலைவர் விஜய்க்கு ஆறுதல் கூறுவதை போன்று வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார் அந்த தாயார்.